பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒன்பது உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சுயேட்சை குழுக்கள் மற்றும் கட்சிகளின் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
ස්වාධීන කණ්ඩායම හතර ලාම්පුව ලාංඡන.
லாந்தர் சின்னத்தில் சுயேட்சை குழுவாக களம் இறங்கியிருந்தோம். எமக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைத்திருந்தன.
ඉල්ලලා අපිට සීට් දෙකක් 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 දෙකක්.
දෙකත් ඒ දෙකම දැන් ජාතික ජල සහාය දක්වනවා.
ඔව් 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 ඔව්.
මැතිවරණ වේදිකාවේදී අපි මිනිස්සුන්ට පොරොන්දු දුන්නා.
தேர்தல் மேடைகளில் நாம் மக்களுக்கு வாக்குறுதிகளை திறந்தோம்.
අපිට මේ මේ වගේ බලයක් ආවොත් අපි කරන්න යන දේ කියලා.
இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் நாம் செயல்படும் விதம் தொடர்பில் தெரிவித்திருந்தோம்.
ඒ ගැන තමයි ජනාධිපතිතුමාට අපි පැහැදිලි කරේ.
இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் ஆதரவு வழங்க நாம் தயார் என ஜனாதிபதிக்கு தெரிவித்துள்ளோம்.
මේ දේවල් සිද්ධ වෙනවා නම් අපි සහයෝගය දෙන්න ලෑස්ති කියලා.
දූෂණයක් නැති හැමදේම ලස්සන රටක් වීම.
ஊழலற்ற அழகான நாட்டிற்காக எவர் முன்வருகின்றாரோ அவர்களுக்கு நாம் ஆதரவு அளிப்போம்.
ඒකට කවුරු කරනවා වුණොත් අර ඒගොල්ලන්ට අපි සහයෝගය දෙනවා.
அது தொடர்பில் நாம் இங்கு வந்து பேசிய போது அவ்வாறான செயற்திட்டத்தினையே முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
ඉතින් ඒ වගේ අවස්ථාවකදී මෙතනට අපි ඇවිල්ලා ජනාධිපතිතුමාගෙන් අපි ඉල්ලපු ඒ ඒ ඒවා ටික ඔක්කොටම එයා කියනවා ඒගොල්ලෝ එහෙම තමයි කරන්න යන්නේ.
சரியான விடயங்களை முன்னெடுப்பவர்களுடன் நாம் இணைந்து கொள்வோம்.
අපි අනිවාර්යෙන් සම්බන්ධ වෙනවා.
අපේ ස්වාධීන කණ්ඩායම ඇතුළු අපි සියලු දෙනාටත් ඒ විවිධ විපක්ෂයේ කණ්ඩායම් චෝදනා කරනවා අපි ආණ්ඩුව පැත්තට එකතු වෙලා තිනවා මේ මුදල් වලට අපි පක්ෂ සහයෝගය දක්වනවා කියලා.
சுயேட்சை குழுவான எம் மீது எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். பணத்திற்காக அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதாக தெரிவிக்கின்றனர்.
ඉතින් අපි ඒගොල්ලන්ට මතක් කරලා තිනවා ඒගොල්ලන්ගේ දේශපාලනය තමයි මුදල් වලට සභිකයන් මාරු කර ගැනීම.
பணத்திற்காக உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது அவர்களின் அரசியல் என்பதனை அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பணத்திற்காக உறுப்பினர்களை வாங்கும் செயற்பாடு தேசிய மக்கள் சக்தியிடம் இல்லை.
ඉතින් ඒක අපිටත් සහ මං හිතන්නේ වර්තමාන ආණ්ඩුව එහෙම නැත්නම් එන් පී පී ආණ්ඩුවටත් මේ මුදල් වලට සභිකයන් එහෙම නැත්නම් මේ මන්ත්‍රීවරු බාර ගන්න ක්‍රමයක් ඒගොල්ලෝ තුලත් නෑ.
எம்மிடமும் அந்த பழக்கம் இல்லை. எமது அரசியல் கட்சியும் அவ்வாறு அல்ல. இதற்கு பழக்கப்பட்டவர்கள் என எம் மீது குற்றம் சாட்டுகின்றனர்.
හැබැයි අපේ දේශපාලන ව්‍යාපාරෙත් එහෙම එකක් නෑ.
ஜனாதிபதி, அரசாங்கம் என அனைத்தும் ஒரு பக்கம் உள்ள நிலையில் கிராமத்திற்கு வேலை செய்யும் நிறுவனங்களே உள்ளூராட்சி மன்றங்கள்.
ඒක පුරුදු කට්ටිය තමයි එළියට බහැලා අපිට චෝදනා කරන්නේ. ඉතින් අපි මේ වෙලාවේ බලාපොරොත්තු වෙන්නේ පවතින රජය යටතේ, මොකද ජනාධිපතිවරයාත් ඒ පැත්තේ, මහා ආණ්ඩුවත් ඒ පැත්තේ.
எனவே சஜித் பிரேமதாச, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து சபை நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்ல முடியாது.
එතකොට මේ ගමට වැඩ කරන්න තියෙන ආයතන ටික තමයි නගර සභා සහ පළාත් පාලන ආයතන ටික.
மூன்று யோசனைகள் சபையில் முன்வைத்து அவை நிறைவேற்ற முடியாமல் போகும் பட்சத்தில் ஆளுநர் ஊடாக மாநகர சபையினை ஆணையாளரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளது.
ඉතින් මේවා විපක්ෂයේ අතට ගියාම අපි දන්නවා දැන් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා සමගි ජන බලවේගයේ යු එන් පී එක පොදු ජන මේගොල්ලෝ එකතු වෙලා කිසිසේත්ම අපි විශ්වාස කරනවා මේ සභාවල අරන් යන්න බෑ.
அவர்கள் ஒன்றாக இருந்து எந்த வேலையும் செய்ய முடியாதவர்கள்.
මොකද ඔය සභාවලට යෝජනා තුනක් ගෙනල්ලා යෝජනා තුන සම්මත කරගන්න බැරි වුණොත් ඔය කට්ටියට ජනාධිපතිවරයාට බලය හම්බ වෙනවා ආණ්ඩුකාරවරයා හරහා සභාවල ටික විශේෂ කොමසාරිස් කෙනෙක් යටතේ පත් කරන්න.
அரசாங்கத்துக்கு அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன. ஜனநாயகத்திற்கு மதிப்பளித்து அரசாங்கம் சபையில் கொண்டு வரும் யோசனைகளில் ஏதேனும் பிரச்சினைகள் காணப்படுமாயின் எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். நாடு வீழ்ந்திருந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் ஒன்றிணைந்திருக்க வேண்டும்.
හරිද? ඔය ඔය ඉන්න කණ්ඩායම තුන්ගොල්ලොට එකට ඉඳලා දානේ කණ්ඩවත් බැරි කණ්ඩායමන්නේ.
இன்று சிறிய சபைக்காக தமது அரசியல் எதிர்காலத்திற்காக செயற்படுகின்றார்கள்.
පැහැදිලිවම භාවිතා කරපු ඡන්ද වලින් බහුතරයක් ආණ්ඩුවට ලැබිලා තියෙනවා.
நாம் தற்போது ஜனாதிபதியை சந்தித்தோம்.
ඉතින් මේ මොහොතේ අපි කියන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට ගරු කරලා විපක්ෂය ආණ්ඩුවට සභාව ඇතුලේ ආණ්ඩුව ගෙනන මේ සභා ටික පිහිටන්න ඒගොල්ලන්ට ලැබෙයි.
சுயேட்சை குழுக்கள் அனைத்தின் ஆதரவும் கொழும்பு மாநகர சபை அமைப்பதற்கு அவர்களுக்கு கிடைக்கும்.